வணக்கம் நாங்கள் இன்று திருகோணமலை ஆலஸ்வத்த பகுதியில் உள்ள வருகின்றோம் இந்த கடற்கரையானது சுற்றுலா பயணிகள் வெளிநாட்டு மற்றும் உள்நாட்டு சுற்றுலா பயணிகள் வருகை தரும் ஒரு சிறப்பான இடமாக இந்த அலஸ்வத்த பீச் பகுதி காணப்படுகின்றது நாங்கள் இன்று திருகோணமலைக்கு இந்த பீச் பகுதிக்கு வருகை தந்து இங்குள்ள அழகிய காட்சிகளை எமது யூடியூப் சேனலான வாய்ஸ் ஆஃப் கோட் சேனலூடாக ஊடாக வழங்குவதற்காக சிறப்பாக ஸ்ரீலங்கா போலீஸ் திணைக்களம் கடலோர பாதுகாப்பு பிரிவின் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சக கொடி துவக்கு அவர்களது பூரண தலைமையிலே இந்த போலீஸ் பிரிவினர்கள் இந்த கடலோர பாதுகாப்பு படைகளிலே ஈடுபட்டுக் கொண்டு இங்கு வரும் சுற்றுலா பயணிகளை பாதுகாக்கும் ஈடுபட்டு அதை போல் விசேஷமாக கூற வேண்டும் விசேட அதிரடி படையின் உப பரிசோதகர் பட்நாயக்கர் அவர்களும் இணைந்துள்ளார் சிறப்பாக இவரது தலைமையிலே தான் இந்த கடலோர பாதுகாப்பு பிரிவிலே இந்த போலீஸ் படையினர் இந்த கடமைகளிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள் மிகவும் ஒரு சிறப்பான இடமாக இந்த பீச் பகுதி விளங்குகின்றது ஆகையினால் தான் நாங்கள் இந்த பகுதிக்கு இன்றைய தினம் வருகை இவர்களை நேர்கண்டு இவர்களது விவரங்களையும் எமது யூடியூப் சேனல் ஊடாக வழங்குவதற்காகவே இன்றைய தினம் நாங்கள் வருகை தந்துள்ளோம்